Hi, hello and welcome நண்பா. இப்போ மே மாதம் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம் ஒன்று போய்கிட்டு இருக்கு. போன வருஷம் நடந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷம் நடந்துச்சு, இந்த வருஷம் மட்டும் இல்லை ஏன் அப்படின்னு. அது என்னன்னு குழந்தைங்களும் முதல் தடவை ஸ்கூலுக்கு சேர்க்க போகிற நடுத்தர வர்க்க மக்களுக்கு வந்து அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேச வரேன்ட்டு. ஆர்டிஇ ரைட் டு எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த ஸ்கீம் வருது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலாவே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருக்க ஒரு ஸ்கீம். ஓகேவா? தனியார் பள்ளிகளில் வந்து இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இலவசமாக, ஓகேவா, அப்படிங்கிற ஒரு இது. அதாவது ஸ்கூல் ஃபீஸ் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாம் இதர சில ஃபீஸ் மட்டும், அந்த வேன் ஃபீஸ் இந்த மாதிரி இருந்துச்சா மட்டும் அவங்க பே பண்ணிவிட்டு மற்ற இதெல்லாம் வந்து ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கிடும். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஒவ்வொரு ஸ்கூல்லையும். அப்போ வந்து இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருந்ததுனால நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இது மூலமாக பயனடைஞ்சாங்க. நிறைய பேர் வந்து தங்களது குழந்தைகளை வந்து ஒரு ஆங்கில வழி கல்வி இதுக்கெல்லாம் வந்து என்னால் அனுப்ப முடியுமான்னு நினச்ச மக்கள் பூராமே வந்து இந்த ஸ்கீம் மூலமாக வந்து அவங்க பிள்ளைங்களை வந்து ஆங்கில வழி கல்வியிலே படிக்க வச்சாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னடா கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து மட்டமாடா அப்படின்னு. இல்லைங்க, இப்போ ஒரு ப ஒரு ஏழ்மையான ஒரு ஆள் என் பிள்ளை எவ்வளோ பெரிய ஸ்கூலில் நான் படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி கடனாளி ஆகுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், நான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, அப்போ என் பிள்ளைய வந்து நான் ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் நான் சேர்த்து நான் படிக்க வைக்கணும். அப்போ அவங்க ப அவங்க அதில் படிக்கும்போது அந்த பெ பெற்றவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு பெருமை. ஓகேவா? இது வேற எதுவும் கிடையாது, அவங்களுக்கு வந்து ஒரு பெருமை, என் பிள்ளை இந்த இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறான், இங்கிலீஷில் பேசுகிறான் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெருமை. அந்த மாதிரி இருந்த ஒரு பெற்றோர்களுக்காக ஒரு கனவு ஸ்கீமாக வந்தது தான் வந்து R T E, right to education scheme. இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கணும். ஓகேவா? ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கம்யூனிட்டி, அவங்க பெற்றோரோட இது, குடும்பத்தில் ஒரு குழந்தைங்களுக்கு உண்டுன்னு நினைக்கிறேன். அது இந்த மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதை பற்றி ஒரு விரிவாக பார்க்கணும்னா அந்த குழந்தை எல்கேஜியில் இருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாவது வரைக்கும் கூட இந்த ஸ்கீமில் வந்து இருக்கலாம். எல்கேஜியில் ஜாயின் பண்ணிட்டா பன்னெண்டாவது வரைக்கும் கூட அந்த குழந்தைங்க வந்து அந்த ஸ்கூலில் இருக்கிற எத்தனை கிளாஸ் வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் கூட அவங்க படிக்கலாம். பட் நிறைய ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென்த்து இல்லை செவன்த்து எயித்து இதோட முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஸ்கூலில் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு சேர்க்கும்போது இந்த ஆர்டிஇ இம்ப்ளிமெண்ட் ஆகாது. ஓகேவா? இப்போ நிறைய பேர் வந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இந்த வருஷம் ஆர்டிஇ இன்னும் ஓப்பன் ஆகலை, அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின் எழுப்பிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஆர்டிஐக்காண்டி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் நாங்களும் வந்து சென்டர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கிட்டே வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, பதில் இல்லை. ஏன்னா அதுக்கான அஃபிஷியலான ஒரு டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சு, ஆனால் அந்த டேட்டில் வந்து ஓப்பன் பண்ணப்படவில்லை. அதுவும் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டான்னு தெரில. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு நியூஸ், இந்த ஆன்லைனில் வர ஸ்ப்ரெட்டான நியூஸஸ் தான் நாங்கள் பார்த்தோம். அந்த டேட்டில் நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம், ஆர்டிஇ ஓப்பன் ஆகலை.
ஆர்டிஇ வந்து இதுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் எந்த யூஸும் இல்லை. ஏன்னா ஜூன் ஒன்றில் வந்து ஸ்கூல்ஸ் திறக்குது. இதுக்கு மேலே ஆர்டிஇ போட்டு அது ப்ராசஸ் ஆகி அந்த ஸ்கூல் செலக்ட் பண்ணி இது பண்ணும்போது அந்த குழந்தைங்க வந்து ஒரு ஜூனுக்கு அப்புறம் வந்து அந்த ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு மாதத்துக்கான கல்வியை வந்து அந்த பிள்ளைங்க வந்து இழந்துருவாங்க. அதாவது அந்த குழந்தைகள். சரியா? அப்படிங்கும்போது பேரண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் இதுக்கு முன்னாடி அட்மிஷன்ஸ்க்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆர்டிஇயில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பயனாக இருந்தாலும் இந்த ஒரு வருட காலத்தில் வந்து ஆர்டிஇ கிடைக்கல அப்படிங்கிறது வந்து உண்மை. இந்த வருடம் ஆர்டிஇ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஒரு மிக மிக குறைவு. ரொம்ப வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறத விட இமீடியட்டாக உங்கள் குழந்தைகளை வந்து ஸ்கூலில் சேர்க்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து அவங்க அந்த ஒரு ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். ஏப்ரல்லே மேக்ஸிமம் ஸ்டார்ட் ஆயிரும். நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல்லே ஸ்டார்ட் ஆயிரும். நாங்கள் ஏப்ரல்லே அப்ளிகேஷன் போட ஆரம்பிச்சிடுவோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு குழந்தைகள் வரைக்காவது அந்த ஆர்டியில் வந்து செலக்ட் ஆகி போனவங்கலாம் இருக்காங்க. நாங்களே வந்து நிறைய பேருக்கு சொல்லுவோம், நீங்கள் ப்ரைவேட்டில் போய் நீங்கள் இதை படிக்க வைக்க போகிறீங்கன்னா அந்த ஸ்கூலில் படிக்க வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இதில் இன்னொரு ரூல்ஸ் என்னென்னா, அந்த குழந்தைகளோட வீடு வந்து அந்த ஸ்கூல்லேருந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கணும். இதில் வந்து நம்ம தனியார் பள்ளிகளை வந்து நம்ம நிறைய விஷயத்தில் குறை சொன்னாலும் நிறைய தனியார் பள்ளிகள் வந்து இந்த ஸ்கீம் வந்து என்கரேஜ் பண்ணாங்க. ஓகேவா? நான் வந்து ரொம்பவே பெருமைப்படக்கூடிய விஷயம், தனியார் பள்ளிகளை எவ்வளோ தான் குறை சொன்னாலும் சரி, ஃபீஸை வாங்குறாங்க செய்கிறாங்கன்னு குறை சொன்னாலும் சரி, I appreciate that. ஏன்னா அவங்களே வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா இந்த ஸ்கீமில் ட்ரை பண்ணிட்டு வாங்க, நீங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த இதை வந்து நாங்கள் அப்ரூவ் பண்ணி இது பண்ணுறோம். எங்கள் இதில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த சீட் இருக்குது, அது சும்மா தான் போகும் எப்படி இருந்தாலும். அதனால அந்த அந்த சீட்டை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. ஓகேவா? தனியார் பள்ளிகள் வந்து அவங்களோட அந்த லெவல்ல இருந்து இறங்கி வந்து அவங்களே சொன்னாங்க எல்லா பேரண்ட்ஸ்டையும். இந்த வருஷம் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இல்லைன்னு நினைக்கும் போது வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஏழை குழந்தைகள் வந்து எங்கே போவாங்கன்னு எனக்கு தெரியலை. இன்னும் அந்த ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு ஒரு மினிமம் ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் வருஷத்துக்கு மினிமம் இருபத்தோராயிரம் இருக்குது, பதினஞ்சாயிரம். இதெல்லாம் வந்து ஒரு ஏழை குடும்பத்துக்கு வந்து நான் இதாக நினச்சிங்கன்னா மாதம் ஒரு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒரு ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா வருஷத்துக்கு அவங்க அந்த பிள்ளைக்கு பதினஞ்சாயிரரூபா ஃபீஸ் கட்டணும்னு நினச்சாங்கன்னா அது நடக்குமான்னு தெரில. அது போக வேன் ஃபீஸ் இருக்குது, புக் ஃபீஸ் இருக்குது, ட டியூஷன் ஃபீஸு அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா ஒரு குழந்தைய த ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஈவினிங் வந்து ஒரு டியூஷன் அனுப்புகிறாங்க. அது போக அந்த குழந்தைங்களுக்கான யூனிஃபார்மு அது இது லொட்டு லொசுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அமௌண்ட் அவங்களுக்கு செலவு இருக்குது. இந்த ஒரு விஷயம், அந்த ஃபீஸுங்கிற ஒரு விஷயம் குறைஞ்சிச்சுன்னா அவங்க வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவாங்க. பட்டு இப்போ அந்த விஷயம் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ இந்த வருடம் இல்லை என்றாலும் அடுத்த வருடம் இதை நம்ம கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலுமே ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து இருக்குது நிறைய குழந்தைகளுக்கு. ஸ்காலர்ஷிப் இல்லாத குழந்தைகள் தான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்காலர்ஷிப் இருக்கிறவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஸ்காலர்ஷிப்பில் மேனேஜ் பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஆர்டிஇ வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. ஸோ வெயிட் பண்ணாமல் ஏதாவது ஒரு ஸ்கூலில் அட்மிஷன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு வருஷம் வேஸ்ட்டாக போயிடும். ஆர்டிஇ வந்து ஓப்பன் பண்ணுறது நீங்கள் எப்போன்னு நீங்கள் சொல்லணும். எதுக்காக அதை இன்னும் ஓப்பன் பண்ணலன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கான விளக்கத்தை கேட்டு வந்து தமிழக அரசுக்கு வந்து டிமாண்ட் வச்சுருக்காங்க. பட் இன்னும் அதை பற்றி எதுவுமே வந்து தமிழக அரசு சைட்லேருந்து விளக்கம் கொடுக்கப்படவில்லை. இல்லை அது இன்னும் ஓப்பன் எப்போ பண்ண போகிறோங்கிறதே விளக்கம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத வந்து நாங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம். இன்னும் விளக்கம் கொடுத்தாலுமே வந்து உங்களுக்கு ஜூனில் ஆரம்பிக்கிற ஸ்கூலுக்கு நீங்கள் ஜூலையில் போய் சேர்ந்தீங்கன்னா அதோட அந்த எஜுகேஷன் லெவல் எப்படி இருக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியலை. ஓகேவா? ஸோ பெற்றோர்களை தயவு செய்து உங்கள் ஸ்கூ உங்கள் பிள்ளைங்களை ஏதாவது ஒரு ஸ்கூலில் சேர்த்துருங்க. இல்லை சேர்த்துட்டா எனக்கு ஆர்டிஇ கிடைக்காதில்ல அப்படின்னு நினைக்காதீங்க. ஆர்டிஇ கிடைக்கலன்னா கூட நீங்கள் பரவாயில்ல, படி படிப்புங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு வருஷம் வெயிட் பண்ணி சேர்க்குறது வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குமான்னு தெரில. அதேமாதிரி ஏஜ் லிமிட் உண்டு ஆர்டிஇக்கு, அதையும் நான் சொல்லிக்கிறேன். அந்த ஏஜ் லிமிட் தாண்டியாச்சுனாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சேர்க்க முடியாது. அதனால் தயவுசெய்து இந்த வருஷமே சேர்த்துருங்க. குழந்தைகளோட படிப்பை வந்து உங்கள் பொறுப்பு அது. அதை வந்து தயவுசெய்து வீணாக்கிற வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RISHI DEV ENTERTAINMENT. நன்றி.